வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து தாஜ்மஹாலின் கட்டிடக்கலை ரகசியங்கள். இது தாஜ்மஹால் வந்து நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கட்டினாங்க, அது பேஸ்மெண்ட் எப்படி இருக்கும், ஒரு நதி ஓரத்தில் கட்டியிருக்காங்க, அதோட பேஸ்மெண்ட் எப்படி சிரமப்பட்டு வச்சாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வரலாறு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாமல் கட்டிடக்கலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுற வீடியோ தான் இது. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இது பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் எப்படி உருவாக்கப்பட்டது, எத்தனை பேர் இவரோட உழைப்பில் இருந்திருக்காங்க, என்னென்ன நாட்டிலேருந்து வேலை பார்த்துருக்காங்க, இதை பற்றின உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பில்டிங் கட்டிடம் சம்மந்தப்பட்டது தான். கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணாங்க, இதை பற்றின விளக்கமான சொல்கிற வீடியோ தான் இது. வரலாறு ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வரலாறு நிறையா பார்த்துருப்பீங்க வீடியோஸு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பில்டிங்கை பற்றி, பில்டிங்கில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பற்றி பேசுகிற வீடியோ தான் இது. நான் உங்கள் பொறியாளன் S Gurunathan, registered civil engineer, Aagan construction, Anna Salai, Trichy. வந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்துட்டுருக்க அனைவருக்கும் நன்றி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இந்த வீடியோ போடுறதுக்கு. இந்த மாதிரி இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் அது எக்ஸிக்யூட் ஆகும். இந்த தாஜ்மஹால் வந்து இந்தியாவில் இருக்கிற ஆக்ரா நகரில் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி முகலாய பேரரசுனால் நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் இருபதாயிரம் ஒர்க்கருக்கு மேலே இந்த பில்டிங்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் இந்த பில்டிங் க கட்டுறதுக்கான கால அளவு ஆயிருக்கு. ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு வரையும் இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. தாஜ்மஹால் வந்து அந்த காலத்திலே ஒரு முந்நூறு நானூறு கோடிக்கு மேலே செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி தாஜ்மஹால் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கணுன்னா நமக்கு வந்து தேவைப்படுற அமௌண்ட் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு கோடி. அந்த ஏழாயிரத்தி ஐநூறு கோடி இருந்தால் தான் நம்ம இப்போ ஒரு தாஜ்மஹாலை நம்மளால் உருவாக்க முடியும். தாஜ்மஹால் உருவான கதையை சுருக்கமாக பார்ப்போம். இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து தாஜ்மஹால் எதனால் இவ்வளோ பொருள் செலவு பண்ணி கட்டியிருக்காங்க, எதனால் இந்த உருவம் பெற்றிருக்கு, இதில் யார் யார் இது பண்ணியிருக்காங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். தாஜ்மஹால் வந்து ஷாஜகான் அவர்களால் மும்தாஜ் மஹால் அவர் காதல் மனைவிக்காக கட்டப்பட்ட கல்லறை தான் தாஜ்மஹால். தாஜ்மஹால் வந்து கட்டிட வடிவமைப்பு வந்து நல்லா வரணுங்கிறதுக்காண்டி இந்தியா மட்டும் இல்லாமல் சைனா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி பக்கத்தில் உள்ள நாடுகளில் உள்ள சிறந்த பொறியாளர்கள், ஆர்கிடெக்ட், கட்டிட வல்லுநர்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு டிசைன் பண்ணப்பட்டது தான் இந்த தாஜ்மஹால். தாஜ்மஹாலோட சீஃப் ஆர்கிடெக்ட் யாருன்னா பேர் என்னென்னா ஒஸ்டன் அகமட். இவர் தான் இந்த தாஜ்மஹால் டிசைனோட சீஃப் ஆர்கிடெக்ட். இந்த மாதிரி ஆர்கிடெக்ட்டு இன்ஜினியர்ஸ்லாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டார். இந்த தாஜ்மஹால் வந்து எப்படி உருவாகுங்கிறத தன்னோட விஷனில் வந்து அவர் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார்.
ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு டெஸ்ட்டு வந்து என்ன சொன்னார்னா, யமுனை நதிக்கரை ஓரத்தில் தான் வந்து இந்த TAJMAGAL அமையணும் அப்படிங்கிறத ஒரு கண்டிஷன் போட்டார். இது அங்கே அப்போ இருந்த எல்லா பொறியாளர்களும் இதை வந்து ஒரு எதிர்த்தாங்க. இது வேணாம், இது உலக புகழ்பெற்ற பில்டிங்கை கட்ட போகிறோம், இது வந்து ஆற்றுப்படுகையில் கட்டினா வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, வரலாறு தாண்டி நிற்காதுங்கிற மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து இவர்கிட்ட ஷாஜகான்கிட்ட சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ண பார்த்தாங்க. ஆனால் ஷாஜகான் வந்து இந்த முடிவில் வந்து உறுதியாக இருந்தார். யமுனை நதிக்கரை ஓரத்தில் தான் என்னோடய TAJMAGAL இருக்கணும், அவங்களோட கல்லறை வந்து அங்கே தான் இருக்கணும், அந்த இடம் அழகான இந்த மாதிரி உலகத்தில் அழகான இடத்துல தான் அது இருக்கணும் அப்படிங்கிறது டா இவரோட ஷாஜகானோட விருப்பமாக இருந்துச்சு. இந்த ஒரு விஷயந்தான் பொறியாளருக்கு வந்து ரொம்ப சவாலாக இருந்துச்சு. அதுக்கும் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து pile, pile foundation, raft foundation இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபவுண்டேஷன் இருக்குது. அப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து அது மாதிரி கம்பி மணலே கிடையாது, சிமெண்ட்டே கிடையாது. அப்போ வந்து நானூறு வருஷத்துக்கு பிஃபோர் வந்து சிமெண்ட்டே கண்டுபிடிக்கலை. ஒரு கம்பி வச்சு கட்டுறது இந்த மாதிரி டெக்னாலஜி அவங்கள்ட்ட கிடையவே கிடையாது. இப்போயுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாலுக்கு நாலு குழியை தோண்டுவோம், கம்பி வச்சு மேட்டை வச்சு போட்டு காங்கிரீட் போடுவோம். அதே மாதிரி அப்பயும் குழி தோண்டி பேஸ்மெண்ட்லாம் அப்புறம் ஃபவுண்டேஷன்லாம் அப்புறம் போடுவாங்க. அவங்க வந்து இதில் கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திச்சாங்க. அதே மாதிரி ஃபுல்லாகவே தோண்டினாலுமே வந்து பா யமுனை நதி வந்து உள்ளுக்குள்ளே வந்துடும். யமுனை நதி வந்து உள்ளுக்குள்ளே வந்துச்சுன்னா ஃபவுண்டேஷன் வந்து யமுனை நதி கரை பக்கத்தில் இருந்துச்சுன்னா ரொம்ப குழியாக போனாலும் ஃபவுண்டேஷனில் தண்ணி வந்து வேலை கெட்டு போயிடும். இதுக்காக யோசித்தது என்னென்னா, கிணறு கிணறாக யோசிக்க கிணறு கிணறாக தோண்ட ஆரம்பித்தாங்க. ஒரு குழியே வந்து கிணறு சைஸில் தோண்ட ஆரம்பித்தாங்க. ஆழம் வந்து பாறை வர வரையும் ஆழம் போனாங்க. ஒவ்வொரு குழியிலையும் பாறை வர வர பாறை வர வரையும் ஆழம் போயிட்டு பாறை வந்தக்கப்புறம் கற்கள், பெரிய பெரிய கல், சின்ன கல் இது மாதிரி கலந்து அந்த குழியெல்லாம் ஃபில் பண்ணாங்க. ஃபில் பண்ணி அந்த ஃபவுண்டேஷனை வந்து ஸ்ட்ராங் பண்ணாங்க. ஒரே சைஸு கல்லாக யூஸ் பண்ணாமல் சின்ன கல், பெரிய கல் இந்த மாதிரி பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணாங்க. நல்லா குழியை கிணறு மாதிரி தோண்டி அதில் வந்து பாறை வர அளவுக்கு போயிட்டு அதில் வந்து இந்த மாதிரி கற்களை ஃபில் பண்ணாங்க. கற்கள், களிமண் இந்த மாதிரி விஷயங்களை ஃபில் பண்ணி பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் பார்ப்பீங்க பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்லாம் வந்து TAJMAHALல வந்து அடுத்தது வந்து பிரிக் மேசன்ரி, ஆர்ஆர் மேசன்ரி இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு தான் அந்த பேஸ்மெண்ட்டை அந்த TAJMAGAL மேலே இருக்க ஸ்ட்ரக்சர்லாம் நம்ம பார்க்குறோம். கீழே வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இன்னமும் வந்து இந்த பில்டிங் வந்து நிலச்சிருக்கு. கிணறு மாதிரி தோண்டி கிணறு ஃபவுண்டேஷன் போட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து இத்தனை லேயர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால தான் பேஸ்மெண்ட் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னமும் இந்த TAJMAHAL வந்து நிலச்சி நிற்கிறதுக்கு காரணமும் இதுதான். அதே மாதிரி TAJMAHAL கட்டுறதுக்கு வந்து பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட கற்கள் வந்து செங்கல் வந்து தேவைப்பட்டுச்சு. இதனால் இந்தியா முழுவதும் செங்கல் உற்பத்தி பண்ணுற இடத்துலேருந்து நல்ல நல்ல தரமான செங்கலாக வந்து ஆக்ராவுக்கு கொண்டு வரப்பட்டுச்சு.
எதனாலனா அந்த காலத்தில் வந்து கம்பி, மண், சிமெண்ட்டு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த உருவத்தை வந்து கற்களால் மட்டும்தான் கொண்டு வர முடியும், செங்கலால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். அதனால் நம்மளுக்கு இவ்வளோ கல் தேவைப்பட்டுச்சு. திருச்சி அண்ணா சாலையில் என்னோடய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து லொக்கேட் ஆகிருக்கு, ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன்னு. உங்களுக்கு இது மாதிரி பில்டிங் கட்டணும், அப்ரூவல் பிளான் வாங்கணும், எஸ்டிமேட் வாங்கணும், panchayat estimate, bank estimate, interior work பண்ணணும், ரெனோவேஷன் ஒர்க் பண்ணணும், வீட்டில் சின்ன சின்ன ஒர்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்காக இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். திருச்சியில் ஆஃபீஸில் இருக்குது. மேற்கொண்டு விவரங்களுக்கு நீங்கள் ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ வந்து எங்களை அணுகலாம். இந்த வீடியோவில் வந்து TAJMAHAL உருவான கதை, அந்த பேஸ்மெண்ட்டு ஃபுட்டி ஃபுல்லாக டீட்டெயில் பார்த்துருக்கோம். என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, யார் யார் வந்து இதில் இன்வால்வ் ஆகி பண்ணியிருக்காங்க, இதை பற்றிலாம் அந்த வீடியோஸில் பார்த்தோம். அடுத்த வீடியோஸில் வந்து பார்ட் டூவில் வந்து நம்ம வந்து TAJMAHAL வந்து இந்த நாலு பில்லரு எதை ரெஃபரன்ஸ் பண்ணி எடுத்தாங்க, இந்த கோபுரம் எதை ரெஃபரன்ஸ் பண்ணி எடுத்தாங்க, மெயின் ஸ்ட்ரக்சர் எதை ரெஃபரன்ஸ் பண்ணி எடுத்தாங்க, தாஜ்மஹாலுக்குள்ளே இன்னும் வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இதை பற்றினா நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால பார்ட்டு ரெண்டு பார்ட்டாக போடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இன்னும் ரெண்டு டூ டேஸ் த்ரீ டேஸில் அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். TAJMAHAL பார்ட் ஒன்று வரும், அந்த வீடியோவும் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் பார்ட் டூவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நான் போட்ட உடனே வரும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நன்றி, வணக்கம்.